பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற பேரிடர்கள் ஏற்படுவதை விட்டும் அந்த பேரிடரின் மூலம் ஏற்படக்கூடிய மரணத்தை விட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடி இருக்கிறார்கள். சுனன் அபீதாவூதிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ். அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இஸ்திஆதா என்ற ஒரு பாடத்திலே பாதுகாப்பு தேடக்கூடிய, அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடக்கூடிய அந்த பாடத்தின் கீழே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன விஷயங்களை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடினார்கள் என்று ஒரு துஆவை நமக்கு கற்றுத் தருவார்கள். அதிகமான விஷயங்கள், அதிகமான பேராபத்துகளை தரக்கூடிய, அழிவை தரக்கூடிய பல விஷயங்களை விட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடி இருக்கிறார்கள். அதிலே ஒன்று, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடிய துஆக்களில் ஒன்று, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹதும் வ அஊது பிக்க மினத் தரத்தி வ அஊது பிக்க மினல் கரகி வல் ஹரகி வல் ஹரமி வ அஊது பிக்க அன் யதகப்பத்தனி ஷைத்தானு இன்தல் மௌத் வ அஊது பிக்க அன் அமூத ஃபீ சபீலிக முத்பிரா வ அஊது பிக்க அன் அமூத லதீகா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி துஆ செய்ய வேண்டும், எந்தெந்த விஷயங்களை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடினார்கள் என்று இந்த சமூகத்திற்கு கற்றுத்தருகிறார்கள் என்று சொன்னால், பெருமக்களே, பெருமானார் இப்படி துஆ செய்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹதும், யா அல்லாஹ், வீடுகள் இடிந்து அந்த இடர்பாடுகளுக்கு மத்தியிலே ஏற்படக்கூடிய மரணத்தை விட்டு முன்னிடத்திலே நான் பாதுகாவல் தேடுகிறேன். வீட்டில் வசிக்கிறோம், எதிர்பாராத விதமாக ஏற்படக்கூடிய அந்த இடர்பாடுகள், திடீர் வீடு இடிஞ்சு விழுது, அதன் மூலமாக ஏற்படக்கூடிய மரணத்தை விட்டும் அல்லாஹுவே உன்னிடத்தில் நான் காவல் தேடுகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாவல் தேடியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அஊது வ அஊது பிக்க மினத் தரத்தி, உயரமான இடத்திலிருந்து விழுந்தோ அல்லது தூக்கி வீசப்பட்டோ அதன் மூலமாக ஏற்படக்கூடிய இறப்பை விட்டு முன்னிடத்திலே நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று பெருமானார் துஆ கேட்டிருக்கிறார்கள். தரத்தி என்று சொன்னால் மலை உச்சியிலிருந்து கீழே விழுவது அல்லது மலை உச்சியிலிருந்து தூக்கி வீசப்பட்டு மலை உச்சியிலிருந்து கீழே விழுந்து இறப்பது, இப்படிப்பட்ட மௌத்தை விட்டும் பெருமானார் பாதுகாவல் தேடியிருக்கிறார்கள். வஅஊது பிக்க மினல் கரகி, நீரில் மூழ்கி இறப்பதை விட்டு முன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். வல் ஹரகி, நெருப்பில் இட்டு பொசுக்கி கருகி இறப்பதை விட்டு முன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். வல் ஹரமி, வயோதிக்கு தள்ளாத வயதில் வயதின் முதிர்ச்சியிலே இறப்பதை விட்டு முன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். அடுத்து பெருமானார் இப்படி துஆ கேட்டார்கள், மரண வேளையில் ஏற்படக்கூடிய சோதனையை விட்டு முன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். வஅஊது பிக்க ஐயதஹப்பத்தனிய ஷைத்தானு இன்தல் மௌத், நான் மரண வேளையில் இருக்கிற போது ஷைத்தான் என்னை தீண்டி அதன் மூலமாக ஏற்படக்கூடிய மரணத்தை விட்டு முன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். வஅஊது பிக்க அன் அமூத ஃபீ சபீலிக வஅஊது பிக்க அன் அமூத லதீகா. அடுத்து பெருமானார் கேட்டார்கள், உன்னுடைய பாதையை விட்டும் புறமுதுகிட்டு ஓடி அதன் மூலமாக ஏற்படக்கூடிய மரணத்தையோ அல்லது பாம்பு தேள் போன்ற விஷஜந்துக்களால் குத்தப்பட்டு அதன் மூலமாக ஏற்படக்கூடிய மரணத்தை விட்டு முன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று இப்படிப்பட்ட பேராபத்துகளை தரக்கூடிய அந்த நிகழ்வை விட்டும் அந்த பேராபத்துகளின் மூலமாக ஏற்படக்கூடிய இறப்பை விட்டும் மரணத்தை விட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே காவல் தேடி இருக்கிறார்கள்.